முதலில் தலைப்புச் செய்திகள்.
கொழும்பு துறைமுகத்துக்கு அமைச்சர் விஜித ஹேரத் திடீர் விஜயம். மதுபோதையில் வேலை செய்வதாக குற்றச்சாட்டு. அம்பாறையில் முப்பத்தி இரண்டாயிரம் சட்டவிரோத மாதிரி வாக்குச்சீட்டுகளுடன் இருவர் கைது. மக்களின் நீர் மின் கட்டணங்களை செலுத்திய வேட்பாளர் விசாரணை ஆரம்பம். நாட்டின் பல நகரங்களில் ஆரோக்கியமற்ற நிலையில் காற்றின் தரக்குறியீடு. ஆயிரத்து நூறு மில்லியன் ரூபாய் மோசடி. ஒரு வருடத்துக்கு முன்னர் நாட்டை விட்டு தப்பியோடியவர் அதிரடியாக கைது. டொனால்ட் ட்ரம்பின் தைரியம் தன்னை ஈர்த்துள்ளது. விளாடிமிர் புட்டின்.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ்.
கொள்கலன் அனுமதியில் ஏற்பட்டுள்ள தாமதம் உள்ளிட்ட துறைமுகத்தில் நிலவும் பிரச்சினைகள் குறித்து ஆராய்வதற்காக அமைச்சர் விஜித ஹேரத் நேற்று கொழும்பு துறைமுகத்திற்கு திடீர் விஜயம் ஒன்றை மேற்கொண்டார். அங்கு சுமார் இரண்டு வருடங்களாக கொள்கலன் அனுமதியில் இழுபறி நிலவி வருவதால் தாங்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளதாக துறைமுக அதிகாரிகள் அமைச்சரிடம் சுட்டிக்காட்டினர். துறைமுகத்திலிருந்து கொள்கலன்கள் வெளியேறுவதில் பல குளறுபடிகள் நடப்பதாகவும் டோக்கன் எண் கொடுத்தாலும் அந்த வரிசையில் கொள்கலன்கள் துறைமுகத்தை விட்டு வெளியேறுவதில்லை என்றும் தெரிவித்தனர். மேலும் சில சேவையாளர்கள் மது அருந்திக் கொண்டே கடமைகளை செய்வதாகவும் சிலர் தங்கள் கடமைகளை புறக்கணித்து செயற்படுவதாகவும் இங்கு சுட்டிக்காட்டப்பட்டது. எனவே கொள்கலன் அகற்றும் செயற்பாடுகளை மோசடி, ஊழல் இன்றி சுதந்திரமாக மேற்கொள்ள சந்தர்ப்பம் வழங்குமாறு அதிகாரிகள் அமைச்சரிடம் கோரிக்கை விடுத்தனர். சட்டவிரோதமாக அச்சிடப்பட்ட முப்பத்தி இரண்டாயிரம் மாதிரி வாக்குச்சீட்டுகளுடன் இருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அம்பாறை மாவட்ட தேர்தல் திணைக்கள அதிகாரிகள் மற்றும் போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவல் ஒன்றினை அடுத்து குறித்த கைது நடவடிக்கையானது நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. கல்முனை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட காசிம் வீதி பகுதியில் அண்மையில் திறந்து வைக்கப்பட்ட கட்சி ஒன்றின் பணிமனைக்கு இவ்வாறு சட்டவிரோத முப்பத்தி இரண்டாயிரம் வாக்குச்சீட்டுகள் எடுத்து செல்லப்பட்ட நிலையில் கைப்பற்றப்பட்டுள்ளன. இவ்வாறு மீட்கப்பட்ட மாதிரி வாக்குச்சீட்டில் ஒரு முஸ்லிம் தேசிய கட்சி ஒன்றின் சின்னத்திற்கும் இலக்கம் இரண்டிற்கும் புள்ளடி இடப்பட்டிருந்ததாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்துள்ளார். கைது செய்யப்பட்ட இரு சந்தேக நபர்களும் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டதுடன் மீட்கப்பட்ட சட்டவிரோதமான வாக்குச்சீட்டுகள் யாவும் கல்முனை நீதவான் நீதிமன்றில் சட்ட நடவடிக்கைக்காக ஒப்படைக்க கல்முனை தலைமையக போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
பொது தேர்தலுக்காக பிரதான கட்சியொன்றின் சார்பில் திருகோணமலை மாவட்டத்தில் போட்டியிடும் வேட்பாளர் ஒருவர் வாக்காளர்களின் நீர் மற்றும் மின் கட்டணங்களை செலுத்தியமை தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. திருகோணமலை மாவட்ட தேர்தல் முரண்பாடுகளை கையாளும் பிரிவு இதனை தெரிவித்துள்ளது. மூதூர் தோப்பூர் பிரதேசத்தில் உள்ள மக்களின் வாக்குகளை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழுவை தெளிவுபடுத்தியுள்ளதாக திருகோணமலை மாவட்ட தேர்தல் முரண்பாடுகளை கையாளும் பிரிவின் உதவி தெரிவத்தாட்சி அதிகாரி எஸ் சுதாகரன் தெரிவித்துள்ளார். கொழும்பு உட்பட நாட்டின் பல நகரங்களில் காற்றின் தரக் குறியீடு ஆரோக்கியமற்ற நிலையில் உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக பலவீனமானவர்கள் சுவாசிப்பதில் அசௌகரியங்கள் ஏற்பட்டால் மருத்துவ ஆலோசனையை பெற வேண்டும் என்று தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. நேற்றைய தினம் கொழும்பு மற்றும் கண்டி ஆகிய நகரங்களின் காற்றின் தரச்சுற்றன் நூற்று இருபத்தி இரண்டு முதல் நூற்று முப்பது வரையிலும், குருநாகலில் நூற்று பதினெட்டு முதல் நூற்று இருபத்தி ஆறு வரையிலும் காணப்பட்டுள்ளது. மேலும் கேகாலை, இரத்தினபுரி, எம்பிலிப்பிட்டிய, பதுளை, மட்டக்களப்பு, களுத்துறை, அம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை ஆகிய நகரங்களில் காற்றின் தரம் குறைந்த மட்டத்தில் உள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
குருநாகல் பகுதியில் பிரமிட் நிதி நிறுவனம் ஒன்றை நடாத்தி வைப்பவர்களிடம் ஆயிரத்து நூறு மில்லியன் ரூபாய் மோசடி செய்து நாட்டை விட்டு தப்பிச் சென்ற ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஐம்பத்தி இரண்டு வயதுடைய சந்தேக நபர் மலேசியாவிலிருந்து நாடு திரும்பிய நிலையில் இன்று காலை கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் பிரமிட் திட்டம் மூலம் மக்களிடம் பணத்தை மோசடி செய்து ஒரு வருடத்திற்கு முன்னர் நாட்டை விட்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நபரை அழைத்து வருவதற்காக விமான நிலையத்திற்கு பிரவேசித்த அவரது மனைவியும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார்.
வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் புத்தளம் மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மேல் மாகாணத்திலும் காலி, மாத்தறை, அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் காலை வேளையிலும் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய, சப்ரகமுவ மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள்.
அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் பெற்ற வெற்றியானது அங்குள்ள தவறான கொள்கைகளை மீள் பரிசீலனை செய்வதற்கான ஒரு சந்தர்ப்பமாகும் என ஈரான் அரசாங்கம் தெரிவித்துள்ளது. மத்திய கிழக்கில் பதற்றம் நிலவி வரும் நிலையில் ஈரானின் வெளிவிவகார செயலாளர் இதனை குறிப்பிட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த காலங்களில் அமெரிக்காவின் வெவ்வேறு அரசாங்கங்களின் கொள்கைகள் மற்றும் அணுகுமுறைகள் தங்களுக்கு மிகவும் கசப்பான அனுபவங்களை ஏற்படுத்தியதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்படி டொனால்ட் ட்ரம்பின் வெற்றியானது முந்தைய தவறான கொள்கைகளை மறுபரிசீலனை செய்வதற்கான வாய்ப்பாகும் என ஈரானின் வெளிவிவகார செயலாளர் ஸ்மைல் பகாய் தெரிவித்துள்ளார். இதனிடையே டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவின் வெள்ளை மாளிகையில் குடியேறுவதற்கு முன்னதாக தமது உயர்மட்ட அணியை தெரிவு செய்வதற்கு தீர்மானித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. டொனால்ட் ட்ரம்பின் தைரியம் தன்னை ஈர்த்துள்ளது என ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவில் நேர்காணல் ஒன்றில் கலந்து கொண்டு அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு தொடர்ந்தும் இது தொடர்பில் கருத்து தெரிவித்த அவர், டொனால்ட் ட்ரம்பை தாமாகவே முன்வந்து தொடர்பு கொள்வதில் எந்த அவமானமும் இருப்பதாக தாம் கருதவில்லை என குறிப்பிட்டுள்ள விளாடிமிர் புட்டின், அதை நான் செய்ய விரும்பவில்லை. எவரேனும் ஒருவர் மீண்டும் தம்மை தொடர்பு கொண்டால் அதை தாம் வரவேற்பதாகவும் விவாதிக்க தயார். அதுபோலவே டொனால்ட் ட்ரம்புடனும் தாம் விவாதிக்க தயாராக இருக்கின்றேன். ஜூலை மாதம் ட்ரம்ப் மீதான தாக்குதலின் போது அவரின் செயற்பாடு தம்மை ஈர்த்தது. அவர் ஒரு தைரியமான நபராக மாறியுள்ளார். அது மட்டுமன்றி அந்த தருணத்திலும் பொதுவான கொள்கைகளுக்காக போராட வேண்டும் என ட்ரம்ப் மக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது உண்மையில் வியக்க வைக்கும் செயல். ஒரு நபர் தனது உண்மையான சுயத்தை அசாதாரணமான சூழ்நிலைகளில் வெளிப்படுத்துகிறார். அங்கு அவர் ஒரு மனிதனைப் போல தைரியமான முறையில் தன்னை நிரூபித்தார். ட்ரம்பின் முதல் ஆட்சி காலத்தில் அவரை கேலி செய்தவர்கள் பலர் ஒரு முடிவெடுக்க முடியாமல் அவரை தடுமாற வைத்தார்கள். தற்போது என்ன நடக்கும் என்பது தமக்கு தெரியவில்லை என்றார். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்றுள்ள நிலையில் அவருக்கு உலக தலைவர்கள் பலர் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். ரஷ்ய ஜனாதிபதி புட்டினின் வாழ்த்து மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவர் நேர்காணலில் வாழ்த்து தெரிவித்துள்ளார். எனினும் உத்தியோகபூர்வமாக அவர் வாழ்த்து தெரிவிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.